பறக்க விரும்பிய ஆமை. ஒரு அழகான காட்டில் தியோ என்ற சிந்தனையாளனான ஆமை வாழ்ந்தது. தியோ நல்லவனாக இருந்தாலும் மற்ற ஆமைகளுக்கு இல்லாத ஒரு வித்தியாசமான ஆசை அவனுக்கு இருந்தது. அதற்கு வானில் பறக்க வேண்டுமென்று. தினமும் காலையில் தியோ பறவைகள் வானத்தில் பறக்கும் அழகை பார்த்து ரசித்தது. பறவைகளின் வண்ணமயமான இறகுகள், மகிழ்ச்சியான குரல் மற்றும் மேகங்களில் மிதந்து சுதந்திரமாக பறப்பது அவனுக்கு மிகவும் கவர்ச்சியாக இருந்தது. நான் ஒருமுறை பறக்க முடிந்தால் நான் உலகிலேயே மிகவும் மகிழ்ச்சியான ஆமையாக இருப்பேன் என்று அது நினைத்துக் கொண்டது. ஒருநாள் தியோ தனது ஆசையை தனது நண்பனும் ஞானமிக்க ஆந்தையும் ஆன ஒலிவரிடம் பகிர்ந்து கொண்டது. தியோ, ஏன் பறக்க விரும்புகிறாய் என்று ஒலிவர் நியாயமாகக் கேட்டான். மரங்களின் மேல் மிதந்து வானத்திலிருந்து உலகின் அழகைக் காண என்ன அழகாக இருக்கும், தியோ பதிலளித்தது. தரையில் நடப்பது மிகவும் சலிப்பாக உள்ளது. ஒலிவர் சிந்தனை செய்து, எச்சரிக்கையாக இரு, தியோ. ஒவ்வொருவருக்கும் தங்கள் தனித்திறமைகள் உள்ளன என்றார். ஆனால் தியோ ஒலிவரின் அறிவுரையை கேட்காமல் அதன் ஆசையை நிறைவேற்ற வேண்டுமென்று உறுதியுடன் இருந்தது. அடுத்த வாரம் கில்டா மற்றும் கஸ் என்ற இரண்டு அன்னங்கள் ஆற்றின் அருகே ஓய்வெடுக்கும் போது தியோ அவற்றை அணுகி, நான் பறக்க வேண்டும், தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்று கேட்டது. அன்னங்கள் தியோவின் கோரிக்கையை சுவாரஸ்யமாக நினைத்து, நாங்கள் முயற்சிக்கிறோம் என்று கூறின. இந்த தடியை வாயால் பிடி, இதன் முடிவுகளை நாங்கள் அலகால் பிடித்துக் கொள்கிறோம். டோட். உற்சாகமாக தியோ தடியை பிடித்தது. அன்னங்கள் தங்கள் இறகுகளால் வானத்தில் பறந்து தியோவை மேகங்களின் உயரத்துக்கு கொண்டு சென்றன. தியோ கீழே இருக்கும் உலகத்தின் அழகைக் கண்டு மெய்மறந்தது. நீண்ட நீளமான நதி, பரந்து விரிந்த காடு மற்றும் வானுயர்ந்த மலைகள். ஆனால் விரைவில் ஒரு காகங்கள் கூட்டம் தியோவை கிண்டல் செய்தது. பறக்கும் ஆமை, பறக்கும் ஆமை, இதோ சிறகு இல்லாமல் ஆமை பறக்கிறது. தியோ கோபமாக பதிலளிக்க வாயை திறந்தது. பிடித்திருந்த தடியை விட்டது. தியோ மிக வேகத்தில் விழுந்து ஆற்றில் தண்ணீரில் மூழ்கியது. அதனால் காயம் இல்லை, ஆனால் அது அவமானத்தால் சோர்ந்து போனது. அந்த மாலை ஒலிவர் தியோவிடம் வந்து, நீ பறக்க முயன்றாய், ஆனால் எப்போது நம் திறமைகளை உகந்தவையாக நாம் நல்முறையில் பயன்படுத்திட வேண்டும் என்பதை உணர வேண்டும் என்றார். தியோ ஒலிவரின் வார்த்தைகளை சிந்தித்தது மற்றும் இனி தனது திறமைகளை பயன்படுத்தி சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டது. கதையின் கருத்து: நாம் யார் என்பதை ரசிக்கவும். ஒவ்வொருவருக்கும் தனித்திறன்கள் இருக்கின்றன, அவற்றைப் பெருமையுடன் கொண்டாடுங்கள்.